Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி கடையல், அதாவது தக்காளி குழம்புன்னு கூட நீங்கள் அதை சொல்லலாங்க. இதுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு பொடி வந்து வறுத்து அரைச்சி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கிறதோட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe. இதை நீங்கள் வந்து சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிடலாம், எல்லா வகையான டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த தக்காளி குழம்பு, அதாவது இந்த thakkali kadayal செய்கிறதுக்கு சாமான்கள் வேக வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறாங்க. ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் இருக்கும். இப்போ ஒரு வெங்காயத்துக்கு நல்லா பெரிய தக்காளியாக மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். சின்னதாக இருந்தால் நாலு தக்காளி. இந்த மாதிரி நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ரெண்டுலேருந்து ரெண்டே கால் கப்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயே காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தான் முக்கால்வாசி காரம். நான் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இந்த மிளகாயில் காரம் இருக்காது. உங்கள் மிளகா காரமாக இருக்குன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. சாம்பார் பொடிக்கு பதிலாக நீங்கள் குழம்பு தூள் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்ததாக இந்த கடையலுக்கு தேவையான ஒரு பாதி அளவு உப்பு மட்டும் ஒரு டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்குவோம். அடுத்ததாக இந்த தக்காளி எல்லாம் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒருலேருந்து ஒன்னே கால் கப்பு தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. இதை வேக வைக்கிறதுக்காக குக்கரை மூடிக்கலாம். ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில ரெண்டு விசில் விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சு வெந்து வந்துடட்டும். இது வேகிறதுக்குள்ளேயே இந்த குழம்புக்கு, அதாவது இந்த கடையலுக்கு ஒரு ஸ்பெஷலாக பொடி அரைச்சி போட போகிறோம். அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அது பண்ணுறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அதிகமாக எண்ணெய் வேண்டாம். இப்போ இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா வெந்தயம் ஒன் எயித்து டீஸ்பூன், அப்படி இல்லைன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா செவக்க வறுத்து விடுங்க. சீரகம் கருகிடக்கூடாது. சீரகம் ரொம்ப கருகிடுச்சுன்னா ஒரு மாதிரி கடுத்தா அப்படி வாசனை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பக்குவமாக எல்லாமே செவந்து வறுபட்டுருச்சு. இந்த டைம் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த சாமான்கள் எல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா பொடிச்சுக்கலாம். இப்போ இந்த வறுத்த சாமான்கள் பொடிக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வறுத்த சாமான்கள் ஆறின பிறகு சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்பு, அதாவது இந்த கடையல் திக்கனிங்காக பொட்டுக்கடலை சேர்த்துக்க போகிறோம். அதோட அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்த சாமான்கள், பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நைஸாக பொடிச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சுருக்கிற அளவுக்கு ரெண்டு டைம் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக தாங்க பொடிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு வரதுக்குள்ளேயே நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா தக்காளி, அதுவும் வந்து ப்ரெஷர் விட்டு ரிலீஸ் ஆகிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ போட்டிருக்கிற தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா பக்குவமாக இந்த அளவுக்கு வெந்திருக்கணுங்க. இப்போ இதை வந்து நம்ம கடையணும். இந்த தண்ணியோடே இருந்தால் கடைய முடியாது. அதனால் இதை வந்து தண்ணியை இருத்து எடுத்து வச்சிருங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறமா மத்து வச்சுருந்தீங்கன்னா மத்தியில் ஒன்றும் பாதியமாக கடைஞ்சிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் பிளெண்டர் வச்சுருக்கிறேன். அதை வச்சு கொஞ்சம் அந்த மத்தில் கடைஞ்சா மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக கடைஞ்சிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ இந்த எலக்ட்ரிக் பிளெண்டராக இருந்தாலும் சரி மத்தாக இருந்தாலும் நம்ம வடித்து வச்சுருக்கிற தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் குழ குழப்பான கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்கணும். கடையில் நம்ம செய்கிறப்ப நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் தாளித்து ஒன்று கூட்டி வச்சுருவோம். இப்போ அதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிய விடுங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கினதோட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போடுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும், இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் அந்த தக்காளி வேக வைக்கிறப்ப ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறோம். இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து டேபிள் சால்ட்டாக இருந்தால் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பிங்க் சால்ட்டுங்கிறனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா கடைஞ்சி வச்சுருந்த அந்த தக்காளி கடையலை சேர்த்துக்குவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஊற்றினதுக்கப்புறமா குழ குழப்பாக தான் இருக்கும். அதனால் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருந்தேன். அந்த தண்ணி தேவையான அளவு குக்கரில் அலம்பிட்டு அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி இப்போ எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்குறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா தலை தலைன்னு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்தால் போதும். ஏற்கனவே வெந்தது தான், அதனால் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த பொடி, இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறையா தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதுலேருந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இதை நம்ம அப்படியே சேர்த்தோம்னா கட்டிப்படும் குழம்புல சூடாக இருக்கிறதுனால. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டிகள் படாது. இப்போ இதை சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் கலந்து விடுங்க. நல்லா கெட்டியாகி குழ குழப்பாக வரும் குழம்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிச்சிருந்துங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த பேனில் இருக்கிற சூடுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதில் கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா கம கமன்னு சூப்பரான தக்காளி குழம்புன்னு சொல்லலாம். இல்லை நீங்கள் தக்காளி கடையல்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம், டிஃபனுக்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த தக்காளி கடையலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.